Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில சந்தி முறைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்கி பரந்தாமன் அவருடைய நூல்ல இருந்து தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, சில பகுதிகள் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சில சந்தி முறைகள் அப்படின்னு சொல்லி ஆக்கி பரந்தாமன் அவர்களுடைய நூல்ல நம்ம ஏற்கனவே பார்த்த ஃபர்ஸ்ட் வீடியோவான பிரித்தெழுதுக வீடியோவோட ஒரு கண்டினியூஷன் பார்ட் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல்ல நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்ல பிறையற எழுதுவதற்கும் அருந்தமிழ் பாடங்களை வருந்தாமல் படித்து இன்புறுவதற்கும் சில சந்தி முறைகளை நன்கறிந்து கொள்வது இன்றியமையாதது. அப்போ ஒரு விஷயத்த படிக்கணும் அப்படின்னு எங்க வரணுமோ அங்க வரணும். அங்க வரல அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்ப அந்த மாதிரி இடங்கள்ல வரக்கூடியதான் என்னது அப்படின்னா அந்த சந்தி பிழை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப அதை நம்ம சொல்லுவாங்கல்ல, கத்தி கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்றோம். கத்தி கொண்டு வந்தார் அப்படின்றதுக்கும் கத்தி கொண்டு வந்தார் அப்படின்றதுக்கும் என்னது வித்தியாசம் இருக்கு. இந்த கத்தினா வெப்பன் எடுத்துட்டு வந்தாருன்னு அர்த்தம், இந்த கத்தினா அவன் கத்திக்கிட்டே வந்தான்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு இந்த சந்திங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப பாருங்க, 300 கண்டார் போல், அதுக்கப்புறம் உய்த்துணரார் பாலது, விடியற்காலம், முதநூல், முன்னிலைமை, நன்னடத்தை, நற்தாள், வந்தால் போல், கொடுத்தால் சொல், முன்னாளில், வானிலை, மேனாடு, இந்த மாதிரி நிறைய இடங்கள்லையும் பேப்பர்லையும் இதை நம்ம பார்க்கிறோம். இப்ப மும்மை கூட்டல் 100 அப்படின்றத என்னன்னு எழுதுவோம்னா 300. பிரித்து எழுதுக படிக்கிறவங்க ரொம்ப கவனமா படிக்க வேண்டிய ஏரியா. அப்ப 300ன்றத பிரிச்சு எழுதுனா மும்மை கூட்டல் 100, ரொம்ப முக்கியமானது. கண்டால் கூட்டல் போர், கண்டார் போல், இந்த லகரம் ரகரமாக மாறி இருக்கு. அடுத்து பாருங்க, உய்த்துணரல், உய்த்துணரல் பாலது அப்படின்றது இங்க பாருங்க, உய்த்துணரற் பாலது, இந்த லகரம் ரகரமாக மாறி இருக்கு. உய்த்துணரல் கூட்டல் பாலது 3. அடுத்து விடியல் கூட்டல் காலம், விடியற் காலம். முதல் கூட்டல் நூல், முதநூல், ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. முதல் கூட்டல் நூல் முதநூல், முதல் கூட்டல் நூல் முதநூல். அடுத்து பாருங்க, நல் கூட்டல் நடத்தை நன்னடத்தை, நல் கூட்டல் நடத்தை நன்னடத்தை, இது ரொம்ப முக்கியமான வார்த்தை பாருங்க. நல் கூட்டல் தாள் நற்றாள், என்னவா மாறி இருக்கு? லகரம் ரகரமாதல் அப்படிங்கிற விதிப்படி என்ன செஞ்சிருக்குன்னா மாறி இருக்கு. அடுத்து வந்தால் கூட்டல் போல் வந்தார் போல, அதே மாதிரிதான். கொடுத்தால் கூட்டல் சொல்லும் என்னது? லகரம் ரகரமாக மாறி இருக்கு. கொடுத்தார் சொல். முன் கூட்டல் நாளில் முன்னாளில், இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. முன் கூட்டல் நாளில் முன்னாளில். அடுத்து பாருங்க, வான் கூட்டல் நிலை வானிலை, இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. என்னவா மாறுது அப்படின்னா வானிலை, இதுல ஈ மட்டும் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய அந்த இந்துங்கிற வார்த்தையை டோட்டலா போயிருது. இது ரெண்டும் சேர்ந்து வானிலையாக மாறுது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். மேல் கூட்டல் நாடு மேநாடு, இதெல்லாம் இன்றியமையாத சந்தி முறைகள். இது தெரியாதனாலதான் பிழைகள் வருது அப்படின்னு சொல்றாங்க. தடி எடுத்தவன் தம்பிரான் அப்படின்ற முறையில ஒரு சிலர் சொல் போட்டி அப்படின்றது புது புணர்ச்சியை புகுத்திட்டு வராங்க. இது சந்தி தொல்லை போதாதென்ற புது சந்திகளை வேற வைக்கிறாங்க அந்த மக்கள் அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப பாருங்க, தோன்றலுக்கு அவர் சில உதாரணங்கள் சொல்றாரு. என்னென்ன அப்படின்னா, வர கூட்டல் இல்லை வரவில்லை, நமக்கு அப்ப ஃபர்ஸ்ட் வீடியோல பார்த்த உடம்பெடுமை.
இ ஐ வழி யவ்வும், ஐ மீன் எப்படி சொல்றாங்க அப்படின்னா ஏ முன்னாடி யகரமும் வரும் வகரமும் வரும். இந்த 4 உயிரெழுத்துக்களை தவிர வேற உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னு சொன்னா வகரம் வரும். இப்ப இதை பிரிங்க, இரு கூட்டல் ஆ. அப்ப இந்த 4 உயிரெழுத்து தவிர வேற உயிரெழுத்து வந்தா என்ன வரும்? வகரம். அப்ப வர கூட்டல் இல்லை, வரவில்லை. அடுத்து உடல் அப்படின்ற இந்த மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி வரவில்லை. வேலை கூட்டலால் வேலையால். இ ஐ வழி அவுமா, இங்க ஐங்கிறதுக்கு நேரா என்ன வந்திருக்கு? வேலை. லைய பிரிச்சிங்கன்னா இல்லு கூட்டல் ஐ. அப்ப இங்க என்னது? ஈ. அடுத்து ஆ கூட்டல் யானை, ஆ கூட்டல் யானை. சரிங்களா? இந்த இடத்துல நீங்க சொல்லலாம் ஆ கூட்டல் யானை, வேற ஏனைய உயிரெழுத்து வந்துச்சுன்னா வகரம் தானே, அதனால அவ்யானை, ஐயானைன்னு போட முடியாது. சரிங்களா? அடுத்து ஈ கூட்டல் நூல் இந்நூல். நீங்க இந்த இடத்துல கேட்கலாம் இவ்நூல்னு போடலாமே அப்படின்னு, போட முடியாது. ஏன்? இ ஐ வழி யவ்வும், அப்ப அதனால ஈ நூல்னு போட முடியாது. இந்த இடத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது சுட்டெழுத்துகளுக்கு முன்னாடி வல்லினம், ஆ ஈ ஊன்ற சுட்டெழுத்துக்கு பின்னாடி வல்லினம் தான் மிகும். ஆனா இங்க என்ன மிகுந்திருக்கு? அதே மெய் மிகுந்திருக்கு. இதெல்லாம் சில எக்ஸப்ஷன் கேஸ். இந்த மாதிரி கேசஸ்லாம் நீங்க நல்லா பாத்துக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஏ கூட்டல் வால் எவ்வாள். ஏ கூட்டல் ஏ குறில், நெடில்னா தான் ரெண்டுல எது வேணா வரலாம். இங்க ஏங்கிற குறில் தான் வந்திருக்கு, அப்ப வகரம் எவ்வாள். ஆ கூட்டல் கடல் அக்கடல். நீங்க கேட்கலாம் அந்த இடத்துல, இப்ப எப்படி இந்த இடத்துல வகரம் வராதான்னு. இது சுட்டெழுத்து, ஆ இ ஊங்கிறது சுட்டெழுத்து. இங்க பாருங்க, ஆ இ இப்படம், எச்சங்கு, அஞ்ஞாலம். அஞ்ஞாலம் அப்படிங்கிறதெல்லாம் என்னது அப்படின்னா நம்ம முதல்ல பார்த்த அந்த ஈ கூட்டல் நூல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான எக்ஸப்ஷன் கேஸ். ஆ கூட்டல் ஞாலம் அஞ்ஞாலம், ஈ கூட்டல் மாடு இம்மாடு, ஏ கூட்டல் கணம் எங்கணம். சரிங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மெல்லினத்துல இது எந்த விதியிலுமே வராது. சுட்டெழுத்துக்கு பின்னாடி வலிமிகும்ன்றதுல வராது. அதே மாதிரி வந்து உடம்படுமை புணர்ச்சியிலையும் வராது. இந்த நம்ம ஹைலைட் பண்ணிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. அடுத்து பாருங்க, ஆ கூட்டல் உணவு அவ்வுணவு. இது இந்த இடத்துல என்னது? உடம்படுமை எழுத்து அளபெடுத்திருக்கு. ஏ கூட்டல் உயிர் எவ்வுயிர். வேறு கூட்டல் இல்லை, இதெல்லாம் கெடுதல். இப்ப பாருங்க, இங்க உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? உக்குரல்ன்றது இந்த உகரம் மெய்யெழுத்தான இற விட்டுட்டு ஓடிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி வேறில்லை. செலவு கூட்டல் ஆயிற்று. இந்த உயிர் வரும்போது இந்த ஊல இருக்கக்கூடிய உகரம் என்ன செஞ்சிரும் அப்படின்னா கெட்டுரும். கெட்டா இங்க இவ்வு மட்டும் இருக்கும். அடுத்து இந்த இவ் அப்படின்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி வா அப்படின்றதா மாறி இருக்கும். அடுத்து குளம் கூட்டல் நெல் மகரம் கெடும் குலநெல். அறம் கூட்டல் வினை மகரம் கெடும் அறவினை. நாள் கூட்டல் தோறும் நாடோறும். இந்த லகரம் டகரமாதல் விதிப்படி என்ன செஞ்சிடும்? நாடோறும். அவர்கள் கூட்டல், இந்த மாதிரி ஸ்பெசிபிக்கான கேசஸ்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கணும்னா ரொம்ப முக்கியமானதா பார்த்து வச்சுக்கணும். அவர்கள் கூட்டல் தாம் அவர்கடாம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது பாருங்க. அவர்கள் தாம்னு எழுதுவோம் நம்ம. துகள் கூட்டல் தீர் துகடீர், ரொம்ப முக்கியமானது இந்த மூணுமே. ஸோ இதெல்லாம் எக்ஸப்ஷன் கேசஸ். அடுத்து திரிதல்ல கொடுத்துருக்காங்க பாருங்க சில எடுத்துக்காட்டுகள்.
மா ஞகரமாக மாறுறது. அதாவது இது இனமிகழ் மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கசத்தபமிகிறதோட இனமிகழ் மாதிரி. மனம் கூட்டல் கழித்தான். இப்ப இந்த மகரம் கேட்டு இந்த காவுக்கு இனமான இங்கு இந்த இடத்துல தோன்றும், மனங்கழித்தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, மரம் கூட்டல் தான் இங்க கொடுத்துருக்காங்க. இம்மு இங்கா மாறுது, இம்மு இஞ்சா மாறுது, இம்மு இந்தா மாறுது. இப்ப பாருங்க, மரம் கூட்டல் சாய்ந்தது, சாவுக்கு இனமான இன எழுத்தான இஞ்சு இந்த இடத்துல தோன்றும். நமக்கு எப்பவுமே தெரியும், இக்குக்கு இங்கு ஜோடி, இச்சுக்கு இஞ்சு ஜோடி, இட்டுக்கு இன்னு ஜோடி, இத்துக்கு இந்து ஜோடி. இந்த மாதிரி இணை எழுத்துக்கள் சேர்ந்துதான் வரும். இடையின எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்துக்கள் கிடையாது. அடுத்து பாருங்க, பணம் கூட்டல் தேடி. இங்க இத்து வந்திருக்கா, இத்துக்கு இணை எழுத்துனது இந்து, அப்ப பணம் தேடி. அதே மாதிரி இங்க பாருங்க, இன்னு இட்டு, இன்னு இட்டா மாறுறது. இவங்க ரெண்டு பேர் தானே ஜோடி. மண் கூட்டல் குடம் மட்குடம், மண் கூட்டல் சட்டி மட்சட்டி, மண் கூட்டல் பாண்டம் மட்பாண்டம். சரிங்களா? அடுத்து ந முன் தா ஆனது டாவும் மாறும். தன் கூட்டல் தமிழ். நீங்க கேட்கலாம், இவங்க இந்த இன்னு வந்தா இவன் தானே வரணும், ஏன் இவன் வரான் அப்படின்னா சில இடங்கள்ல இந்த பாசிபிலிட்டிஸ் நடக்கும். தன் கூட்டல் தமிழ் தண்டமிழ், மண் கூட்டல் தளம் மண்டலம். இதெல்லாம் என்னது அப்படின்னா எக்ஸப்ஷன் கேஸ். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்க, பொன் கூட்டல் குடம், பொன் கூட்டல் குடம், பொன் கூட்டல் குடம் பொற்குடம். சரிங்களா? நகரம் ரகரமாதல். அப்ப பொன் கூட்டல் குடம் பொற்குடம், பொன் கூட்டல் சங்கிலி பொற்சங்கிலி, பொற்கூட்டல் படாகம் பொற்பாடகம். அடுத்து அதே மாதிரி பாருங்க, நா முன் த ஆனது ர ஆகும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அவன்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த தா ராவாக மாறும், அவன்றான். பொன் கூட்டல் தோடு பொற்றோடு. இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பரிச்சயப்படாத விஷயங்களை நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இது ஆக்கி பரந்தாமன் அவர்களுடைய நூல்ல இருக்கு. அடுத்து பாருங்க, லகரம் டகரமாதல் அப்படின்னு ஒரு விதி. கல் கூட்டல் குடியன் கற்குடியன், முள் கூட்டல் செடி முட்செடி, முள் கூட்டல் பழம் முட்பழம். இதெல்லாம் புதுசா இருக்கும் இந்த லகரம் டகரமாதல். அடுத்து ல முன் தா ஆனது ட ஆகும். இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இது ஒரு விஷயம். முள் கூட்டல் தாள், நம்ம என்ன சொல்லுவோம்? முள் தாள் தான் எழுதுவோம். ஆனா என்னன்னு பாருங்க, முட்டாள். முள்ளு கால்ல இருக்கு, கால்ல இருக்கு அப்படின்றதுதான். தாள்னா பாதம், முள் கூட்டல் தாள், முள் குத்திய பாதம். அதைத்தான் நம்ம இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கோம்? முட்டாள்னு சொல்றோம். இல் கூட்டல் இல்லுக்கு முன்னாடி ந ஆனது நவாக மாறும். ல முன் ந ஆனது நவாக மாறும். இதுவும் ஒரு முக்கியமான விதி. கூட்டல் நெய் என்னன்னு சொல்றோம் நம்ம? எண்ணெய். தெல் கூட்டல் நீர் தென்னீர். ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இதெல்லாம் வந்து பிரித்தெழுதுகளை கொடுத்தாங்கன்னா நம்ம கண்டிப்பா மாட்டிக்கிறோம். அடுத்து லகரம் ரகரமாதல். கல் கூட்டல் கம்பம் கற்கம்பம். பல் கூட்டல் பொடி பற்பொடிலாம் வந்துச்சு இல்லையா? அதே மாதிரி கல் கூட்டல் சுவர் கற்சுவர், நெல் கூட்டல் பயிர் நெற்பயிர். சோ அடுத்து பாருங்க, லகரம் முன் தகரமானது ரகரமாக மாறுது.
எப்படி? கல் கூட்டல் தூண் கற்றூண், நல் கூட்டல் தமிழ் நற்றமிழ், நல் கூட்டல் தாள் நற்றாள், நல் நற்றாய் அப்படின்னு கொடுப்பாங்க. அல்லது நற்தாய் அப்படின்றத எப்படி சொல்லுவாங்கன்னா நல் கூட்டல் தாய். அதே மாதிரிதான் இங்க நற்றமிழ் நல் கூட்டல் தமிழ், நற்றாள் நல் கூட்டல் தாள். அடுத்து முக்கியமான வார்த்தை பாருங்க, என்னது அப்படின்னா லமுன் ந ஆனது நவாக மாறும். நல் கூட்டல் நெறி நன்னெறி, கல் கூட்டல் நெஞ்சம் கண்ணெஞ்சம், முக்கியமான வேர்டு, புதிய வேர்டு. புல் கூட்டல் நுனி புன்னுனி, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வேர்டு, இதெல்லாம் நம்ம நல்லா படிச்சு வச்சுக்கணும். சோ மாமுன் லகரமானது நகரமாக மாறும். மேல் கூட்டல் மேல் மென்மேல், கல் கூட்டல் மனம் கண்மணம் இல்லையா? இதுவும் வந்து நம்ம பரிச்சயப்படாத வார்த்தை. சரிங்களா? சோ அடுத்தது பாருங்க, மாமுன் ல ஆனது ந ஆகும். ல அப்படின்றது நவா மாறும். எந்த இடத்துல? மா வருமொழிக்கு முன்னாடி வரும்போது. இப்ப பாருங்க, நாள் கூட்டல் மலர் நான் மலர், நாள் கூட்டல் மலர் நான் மலர், முள் கூட்டல் மலை முன்மலை. சரிங்களா? சோ இதோட இந்த வீடியோ பார்ட் 2 வீடியோ வந்து முடியுது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம்.